எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நோயிலிருந்து விடுபடுறதுக்கு நாராயணீயம் அந்த 1000 ஸ்லோகங்கள் இருக்கிற ஒரு மகத்தான ஒரு புக் எழுதினவருங்க பட்டதிரிப்பாட் அப்படின்ட்டு கேரளாவில் குருவாயூரப்பனை வேண்டி தன்னுடைய வாத நோயை போக்கி சுகம் அடைஞ்சாருங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நாராயணீயம். அந்த நாராயணியத்துலேங்க நம்ம மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மகா பெரியவர் வந்து அதுலேருந்து ஒரு ஸ்லோகம் எடுத்து சொல்கிறாருங்க. அதை நம்ம பாராயணம் பண்ணுறது மூலமாக நமக்கு தீராத வியாதியிலிருந்தும் நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறதுங்க. அந்த ஸ்லோகம் பாருங்க. அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே துவமித்த முத்தா பித மத்ம யோனிஹி அனந்த பூமா மமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. மறுபடியும் சொல்கிறேங்க. அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே துவமித்த முத்தா பிதமத்ம யோனிஹி அனந்த பூமா மமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இந்த ஸ்லோகத்தை படிக்கிறது இல்லாட்டினா கேட்கறது ஒரு 21 டைம்ஸ் தினமுமே நம்ம அந்த நோய் வாய்ப்பட்டவங்க கிட்ட இருந்து அவங்க மனமுருகி நம்ம அந்த வியாதியை நம்ம விட்டு போகணும்னு வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக பலன் இருக்குது அப்படிங்கிறது மகா பெரியவர் சொன்ன உண்மைங்க. அதனால் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நல்ல விதமாக அமைச்சுக்கலாம் இல்லைங்களா? ஓகேங்க. நம்ம ப்ரேயரும் நம்ம கூட இருந்து கடவுள்கிட்ட நம்ம நம்மளுடைய சமர்ப்பணம் பண்ணினா நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு நிவர்த்தி உண்டு. ஓகேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் மாதிரி தினமும் பார்ப்போம். Okay, bye, thank you.